வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் 100 ரூபா பட்ஜெட்குள்ளே இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்விங் ஸ்டாக்ஸ்லேயுமே ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்குமே நம்ம வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிடுங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 84 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இதுவுமே 100 ரூபா பட்ஜெட்குள்ளே கிடைக்கிற ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பி இங்கே 15 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரியே இங்கே இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா 13 மல்டிபிளில் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து இண்டஸ்ட்ரி பி இருக்கிறதுல ஓரளவுக்கு ஸ்லைடாக வந்து இப்போதைக்கு ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் இருக்கிற ஸ்டாக்கு. அதனால் இங்கே ROCE return on capital employed இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி சேம் டைம் இங்கே டெட் ஈக்விட்டியுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து பார்க்க தேவையில்ல. நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருப்பேன், பேங்கிங் செக்டர் ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ணுற மாதிரினா ROCE and debt to equity பார்க்க தேவையில்லன்னு சொல்லிட்டு. ஆனால் இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணணுன்னு நான் டெஃபினட்டாக சொல்லுவேன். ROE இங்கே நம்ம டெஃபினட்டாக இங்கே பார்த்தாகணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நம்ம 12% பார்க்க முடியுது. இதுவுமே பேங்கிங் செக்டர் ஸ்டாக்காக இருந்தாலும் ஒரு நல்ல ஹையில் தான் ROE பார்க்க முடியுது. இன்னொரு பெரிய நல்ல அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் வந்து 94%க்கு மேலே இங்கே நல்ல பெட்டரான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே நல்ல ஒரு பாசிட்டிவான ஸ்ட்ராங்கான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் பார்க்கும்போது ஒரு கரெக்ஷனில் ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து நம்மளுக்கு இங்கே 60% இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே சேட்டையுமே நல்லா டவுன் சைடில் இங்கே ரீட் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான அப் ட்ரெண்டிங்கில் மூவ்மெண்ட்டில் இருக்கிறது, அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே ஃபைனான்சியல்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த பேங்க்கு நேம் பார்த்தீங்கன்னா IDBI bank தான். இங்கேயுமே நல்லா கிளியராக பாருங்கள், ஃபைனான்சியல்ஸுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே ரெவின்யூமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்ச் 2024 பார்த்தீங்கன்னா 26,000 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவின்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா எவ்ரி இயர் கால்குலேட் பண்ணால் கூட ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெவின்யூ வந்து இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ஸ்டார்டிங்கில் இருந்த 2013லேருந்து எடுத்து அண்டு 17 வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டரான ரெவன்யூ இருந்திருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது டவுன் ஆனது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா கோவிட் பேண்டமிக்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல கிளியராகவே கண்டினியூவாக இங்கே ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நல்ல கிளியராகவே இன்னும் நம்பர்ஸில் பார்க்க முடியுது. அதேமாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆஃப்டர் கோவிட் பேண்டமிக் அப்புறம் இங்கே நம்பர்ஸை வந்து நல்லா கிளியராக இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்குது, நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கிற மார்ச் 2024 பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் 5800 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. இதுவுமே நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஃபைனான்சியல்ஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எல்லாமே இங்கே நல்ல பெட்டராகவே தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னுமே இங்கே ரீட் பண்ணிங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாரி நல்ல ஒரு பெட்டரான இங்கே பாட்டம்லேருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கண்டினியூவாக நல்ல ஒரு அப் ட்ரெண்டிங்கில் இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை இப்பயுமே பை பண்ணலாம். இப்போ பை பண்ணனாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதையுமே இங்கே நல்லா நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். இப்பயுமே சார்ட் பேட்டர்ல நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட் இங்கே வந்து ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அட்வான்டேஜ் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ரெசிஸ்டண்ட்டை ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே மேலே போய் ஓரளவுக்கு ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ஆல்மோஸ்ட் இப்பயுமே ஒரு 72% இங்கேருந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன் மோர் பாயிண்ட் இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே மேலே வந்து தான் அப் ட்ரெண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலுமே நம்ம பை பண்ணோம்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 27% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 84 ருபீஸ் ப்ரைஸ் இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபர் சைட்காக ஒரு 25% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து ஐடிபிஐ பேங்க்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் இதுவுமே இங்கே இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 95 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் இதுவுமே ஒரு 100 ரூபா பட்ஜெட்குள்ளே தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே 73 இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 17 மல்டிபிள் தான் இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக் தி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE return on capital employed இங்கே 4% இருக்குது. And same time ROE return on equity இங்கே 2% இருக்குது. இது ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கலாம் சொல்ல மாட்டேன், ரொம்பவே இங்கே கம்மியாக இருக்க மாதிரி தான் பார்க்க முடியுது. அண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் இதையுமே நோட் பண்ணிக்கோங்க.
ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 44% தான் இங்கே பார்க்க முடியுது. ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே டெட் ஈக்விட்டி வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 0.10 தான் இருக்குது. இதுவுமே நல்ல ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் தான். செகண்ட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜ் பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஸ்டேக்கையுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை, எல்லாமே இங்கே 0% தான் இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப பெரிய பாசிட்டிவான சைன் தான். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 35% கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதை நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்கையுமே இங்கே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த சார்ட் பேட்டர்லையுமே இங்கே நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகி ரெசிஸ்டன்ட் லைனுமே கீழே பண்ணிவிட்டு இங்கே வரைக்கும் வந்துச்சு டவுனில். ஏன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள், ப்ரீவியஸாக இருக்கிற லாஸ்ட் டைம் லோ வந்து இங்கே பிரேக் பண்ணவே இல்லை. அதனால் இதுவுமே நல்ல ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் தான் இந்த ஸ்டாக்கையும் இப்போ பை பண்ணுறதுக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம ஃபைனான்சியல்ஸுமே இங்கேருந்து ஒன் டைம் வந்து நம்ம ரீட் பண்ணலாம், எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குன்னு அதையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்த்துக்கலாம். நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் இந்த ஸ்டாக் நேம் பார்த்தீங்கன்னா மணாலி பெட்ரோகெமிக்கல் லிமிடெட் தான். குவார்டர்லி ரிசல்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து 333 crore வந்து இங்கே சேல்ஸ் வந்து இருந்திருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 256 crore தான் ஏன்னா சேல்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா இதே சேம் டைம் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் பாருங்கள், இதில் ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே அட்வான்டேஜ் பார்க்க முடியுது. லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நெகட்டிவ்ல வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 1.30 crore இங்கே நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. So quarter on quarter result பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் இங்கே பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பெட்டராக இல்லைனாலும் ஓரளவுக்கு இங்கே நல்ல டீசெண்டாகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் கம்பெனி இது இன்வெஸ்டர் செக்ஷனில் போனீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். ஸ்ட்ராங் அண்ட் கிளியர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 44% தான் ஸ்டாக்ஸ் இருக்குது. அண்ட் மீதி எல்லாமே வந்து ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு கூட நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா இருந்தாலுமே ஸ்டாக்கில் வந்து சார்ட் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தெரியுது. அதனால் நம்ம ஓரளவுக்கு ஒரு ஸ்மாலாக ரிஸ்க் எடுக்கிற மாதிரினா இங்கேயுமே நல்லா கிளியராகவே ரிஸ்க் எடுக்க முடியும். சார்ட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டினியூவான பாசிட்டிவான இங்கே க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் வால்யூமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூமே இங்கே நல்லா கிளியராக இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து இங்கேயும் ஒரு ஆல்மோஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது ஒரு 30% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே நல்லா இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கேருந்து நல்ல மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு நியர் அபவுட் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 8% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம இப்பயுமே இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 95ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் நம்மளோட டார்கெட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சேஃபர் சைடுக்காக ஒரு 6 ஆர் ஒரு 7% நல்ல பெட்டராகவே சேல் பண்ணலாம். இந்த டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக டைமில் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. வித்தின் 1 மந்த்க்குள்ளேயே டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. அண்ட் இன்னொன்று வந்து இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும்னா இந்த டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைக்கு மேலெலாம் இங்கே டார்கெட் போகல. ஆல் டைம் ஹையை விட இங்கே டவுனில் தான் இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஓரளவுக்கு நம்ம லைட்டாக ட்ரேடிங் பண்ணுற மாதிரி டெஃபினட்டாகவே ட்ரேடு பண்ணலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்டாக்ஸையுமே 100 ரூபா பட்ஜெட்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு வாங்காதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட்டு 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் டெய்லியுமே வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.